வணக்கம், இது தமிழ் வாய்ஸ் டாட் காம் வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் palasarakku. இன்றைய palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம்.
ஏழு நாட்கள் இந்த இரண்டு பொருளையும் கொதிக்க வைத்து குடித்தால் ஐந்து கிலோ வரை குறையலாம் என்று தெரியுமா? உடல் பருமனால் அவஸ்தைப்படுபவர்கள் ஏராளம். இந்த உடல் பருமனை குறைக்க எத்தனையோ வழிகள் உள்ளன. அவற்றில் சிலதான் நல்ல பலனை கொடுக்கும். அப்படி பலன் கொடுக்கும் வழிகளில் ஒன்றுதான் இவை. இந்த பானத்தால் உடலில் தேங்கியுள்ள கொழுப்புகளை வேகமாக கரைக்க முடியும். மேலும் இந்த பானம் அனைவரும் பின்பற்றும்படி மிகவும் எளிதில் இருக்கும். முக்கியமாக இந்த பானத்தால் ஒரே வாரத்தில் ஐந்து கிலோ வரை குறைக்கலாம். அது என்ன பானம் என்று தெரிந்து கொள்ளலாம் வாருங்கள். பட்டை. பட்டையில் ஏராளமான மருத்துவ குணங்கள் உள்ளன. இது உடல் எடையை குறைக்க உதவுவதாக பல ஆய்வுகள் கூறுகின்றன. மேலும் பட்டை உடலில் உள்ள நச்சுக்களை வெளியேற்றவும் உதவும். தேன். என்னதான் தேன் ஒரு இயற்கை சுவையூட்டியாக இருந்தாலும் அதில் உள்ள மருத்துவ குணங்கள் உடலில் இருக்கும் பல பிரச்சனைகளுக்கு தீர்வளிக்க பழங்காலம் முதலாக பல மருத்துவ முறைகளில் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. அதில் ஒன்றுதான் உடல் எடையை குறைப்பது.
Tamil T V dot com.
சுடுநீர். பொதுவாக சுடுநீர் குடித்தால் உடலில் மெட்டபாலிசம் தூண்டப்பட்டு கொழுப்புகள் வேகமாக கரைக்கப்படும். ஒருவர் தினமும் சாதாரணமாக சுடுநீரை குடித்து வந்தாலே உடலில் இருக்கும் கொழுப்புகளை கரைக்கலாம். தேவையான பொருட்கள்: பட்டைத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன், தேன் இரண்டு டீஸ்பூன், நீர் ஒரு பெரிய டம்ளர், எலுமிச்சை சாறு சிறிது. ஒரு பாத்திரத்தில் நீரை ஊற்றி அடுப்பில் வைத்து கொதிக்க விட்டு இறக்கி அத்துடன் பட்டைத்தூள் சேர்த்து கலக்க வேண்டும். பின் நீர் வெதுவெதுப்பான நிலையில் வந்ததும் தேன் கலந்து குடிக்க வேண்டும். இந்த பானத்தை தினமும் ஒரு டம்ளர் என ஒரு வாரம் குடித்தால் நல்ல பலன் கிடைக்கும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.